Hi அலினால்.
Hi bro, hi bro.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக்
ஆரம்பிப்பா. நீ சொல்றதெல்லாம் முக்கியம் தான்ப்பா, ஆரம்பிப்பா.
என்னன்னா கம்பெனிகளை பத்தி பேசுவோம்.
என் வேலைக்கு ஒன்றும் வேலைக்கு இல்லைல்ல.
இதான் கிறுக்கலாக்கி வாங்கி போட்டுருச்சு.
இல்லை, உங்க வேலைக்கெல்லாம் கிடையாது.
சரி, அப்ப நான் ஆரம்பிப்பா.
இல்லை, நிறைய கம்பெனியில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவன் என்ன வேலை செஞ்சான், இவனுக்கெல்லாம் அப்ரைசல் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேலையே செய்யாம அப்ரைசல் வாங்குறது எப்படி, இன்க்ரிமெண்ட் வாங்குறது எப்படி, இதுதான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்க போறேன்.
அதாவது நீ என்ன சொல்றேன்னா, நோகாம நோன்பு கும்பிடணும்.
அப்படி கூட சொல்லலாம்.
இதெல்லாம் எப்படி வேலை செய்யாம நம்ம வந்து ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் வாங்க முடியாது.
அப்புறமா
அதுக்குன்னு சில வேலை செஞ்சா வேலை வித் ப்ரொமோஷன் வாங்கலாம்.
அதுக்குன்னு சில வேலை இருக்குல்ல, அந்த வேலையை சொல்லுங்க.
ஆமாம், அதுக்குன்னு அந்த வேலை செய்யணும். அந்த வேலை செய்யறதுக்கு நிறைய வேலை செய்யணும். ஆனால் அது வந்து இந்த வேலையோட கம்மி தான்.
என்ன?
என்னன்னா, காலையில் சீக்கிரம் வந்துட்டு எவன் எப்போ வரான், என்ன பண்ணுறான், என்ன பண்ணுறான்னு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே மேனேஜருக்கு அனுப்பிச்சிடணும். நீ ஃபஸ்ட்டு ஹாய் போட்டணும். அதேமாரி போகிறதுக்கு முன்னாடி அவன் எவன் அவன் என்னென்ன பண்ணிட்டு போகிறான்றத அது ஒரு குட் ஈவினிங் போட்டு அமுச்சு விட்டுடணும்.
அதை பார்க்குறதா ஹெச்ஆர் இருக்கிறாங்களே.
ஐயோ, அது ஒரு மரமண்டையா, அது வேலைக்கே ஒழுங்காக வராதுயா. அப்படியே வந்தாலும் அதுக்கு ரீல்ஸ் பார்க்க தான் டைம் இருக்கும். அதை போயிட்டு அது தண்டக்கர்மம், அது வேஸ்ட். அது
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது சோறு தின்னு தான் லைக்.
சரி, அப்புறமா?
அது
சரி, அப்புறமா?
அடுத்தது என்ன பண்ணணும், நம்ம ஒன்று பக்கத்தில் உட்காந்து அப்படியே வேலை செய்கிற மாதிரி அவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான் அப்படி திரு திரு திருன்னு பார்த்து எல்லா டேட்டாவும் எடுத்து கார்பன் காப்பி மாரி ஒன்று ஒன்றையும் மேனேஜருக்கு அமுச்சு விட்டணும்.
ஓகே, மேனேஜருக்கு அனுப்பி விட்டாச்சுன்னா அவர் நீங்க தான் வேலை செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்குவார்.
ஆமாம், அவர் எள்ளுன்னா நீ என்னையா வந்து நின்னுணும்.
என்னையா?
ஆமாம், அவன்லாம் வழி கூட்டாதான் நான் மேலே ஏற முடியும்.
ஓ, அப்படி சொல்றீங்க.
ஆமாம், அப்படியே போட்டு போட்டு நம்ம மேலே வந்துடணும். குனி ஒன்று குத்தணும், நிமிந்து நிற்கிறவனையும் குத்தணும், நம்ம வந்துடணும். இன்னொன்று, உனக்கு ஆகாம அங்கே ஏற்று கித்து பேசினான்னு வச்சுக்கோ, அவன் பண்ணுற தப்பை மட்டுமே எடுத்து நீ ஹைலைட் பண்ணி காமிக்கணும். எல்லா இடத்துலையும் அவனுக்கு போட்டு வச்சிடணும். அவனுக்கு உனக்கு ஃபேவராக இருக்கவனை மட்டும் உன் கூட வச்சுக்கணும்.
ஓகே.
இன்னொன்று, அதேமாரி எவன் அவன் வந்து நீ சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறானோ அவனையும் கொஞ்சம் அப்படியே அப்படியே ஜல்சா பண்ணி வச்சுக்கோ. அவனுக்கு அப்பப்போ அதை இது செஞ்சு அவன் கூடயே வச்சுக்கோ.
ஓ, அவங்ககிட்ட இருந்து வேலையை வாங்கி நான் தான் வேலை செஞ்ச மாதிரி மேனேஜர்கிட்ட காமிக்கலாம்.
வாங்கி அப்படிதான் செய்யணும். அதுதான் மெயினாக வேணும் நம்மளுக்கு. இல்லை நம்ம வேலை செய்யலைன்னு யாரும் சொல்கிறக்கூடாதுல்ல.
ஓ, அப்படி சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அப்புறம் இந்த கம்பெனியில ஃபங்க்ஷன் அப்படின்லாம் மந்த்லி ஒன்று
ஃபஸ்ட்டு நீ தான் இருக்கணும்.
என்ன பண்ணணும்?
எல்லா ஃபங்க்ஷனும் நீ தலையை காட்டணும்.
அப்படியே ஒருத்தன்னு விடாமல் எல்லாத்துலையும் ஜெயின்னு அங்கே இருக்கணும். நாஞ்சில் ஜெயின்னு சொல்லணும் உன்னை. அந்த மாதிரி நீ எல்லாத்துலையும் மூஞ்சா காட்டணும்.
ஜஸ்ட் மூஞ்ச மட்டும் காட்டு வந்தா போதுமா?
பா எல்லாமே நீ தான்ப்பா செய்யணும். பேப்பர் ஒட்டுலேருந்து பேப்பர் கிழிக்கிற வரைக்கும் நீ தான் இருக்கணும். அங்கே ஒரு அறிவுரை சொன்னால் கேளு, ரொம்ப ஆராயிற நீ.
சரி, இதெல்லாம் செஞ்சா
அப்படியான்னு கேட்டு என்ன பண்ண அதை பண்ணு. நீ ரொம்ப கேள்வி கேட்டுனே இருக்க எப்படி?
சரிங்க சாமி.
ஆ ஓகே, அடுத்தது கேட்டுக்கோ. அப்புறம் இந்த மேனேஜ்மெண்ட் இல்லை, டாப் மேனேஜ்மெண்ட்டு உன் ஹெட் ஆஃபீஸில் என்ன நடக்குது கூட அங்கே குசு விட்டா கூட நீ எடுத்துக்கணும். அதை அந்த குசுவை கூட பிடிச்சி வச்சு யார் என்ன பண்ணுறாங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். டாப் மேனேஜ்மெண்ட்டில் நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து இது பண்ணுறான் அது பண்ணுறான் அது பண்ணுறான் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னைக்குன்னா அவருக்கு அவங்க வீட்டு நாய்க்கு அவங்க வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னாலும் முதல்ல நீ ஹாய் ஹாப்பி பர்த்டேன்னு போட்டணும்.
நாக்கி ஹாப்பி பர்த்டேனா டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு மெசேஜ் போடணுமா?
ஆமாம், நான் தான் சொன்னல அறிவுரை பண்ணும்போது அப்படியே ஆராய, ரொம்ப ஆராயிறாத. அறிவுரைனா கேட்டுக்கணும், நம்ம வேற வழியே கிடையாது.
சரி, ஒரு மேனேஜர் ஏதாவது சொன்னா கேட்கலாமா?
கேட்டு தான்ப்பா ஆகணும். அவர் சொல்கிறாரப்பா, அவர் கேட்க முடியும். துட்டு கொடுக்குறவருக்கு நம்ம குனியாமல் எப்படி இருக்க முடியும்?
இல்லை,
அப்படியே குஞ்சு போகணும். அவருக்கு நல்லா ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்கு நல்லா சின்ன ஜிங்குல பெரிய ஜிங்கு தட்டினா அப்பப்போ அவருக்கு இதை தூக்கணும், சொம்பு தூக்கணும். ஓகேவா? இதெல்லாம் தூக்குனாதான்
அதாவது பெல்லுன்னு சொல்லுவாங்களே, அதை சொல்றீங்களா?
ஒரே ஒரு குருக்கள் வரார், ஒரே ஒரு குருக்கள் வரார், ஒரே ஒரு ஸ்டாஃப் வராருன்னு போகணும். நீ
ஸோ இப்படியெல்லாம் செஞ்சா வந்து இன்க்ரிமெண்ட் வாங்கிடலாம்.
இன்க்ரிமெண்ட் வித் ப்ரொமோஷனை வாங்கலாம். இதில் இன்னும் இருக்குது டெக்னிக்கு.
சொல்லுங்க.
அவருக்கு அப்பப்போ நீ வந்து என்ன பண்ணணும், உங்கள் ஆயா வந்தால் கூட அவருக்கு போய் நீ ட்ரீட் வைக்கணும்.
ஓ, இதெல்லாம் செஞ்சா கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைக்கும்.
ட்ரீட் வச்சு அவர் அப்படியே ஷோ பண்ணினே இருந்தேன்னு வச்சுக்க, அந்த டாப் மேனேஜ்மெண்ட்டு உன் மேலே நம்பிக்கை வந்துடும்.
சரி, நான் வந்து கொஞ்சம் சின்சியரா வேலை பார்க்குறேன், அந்த மாதிரிலாம் வேலை பார்த்தோம் அப்படின்னா,
ஸோ ஏன் உன்னை எதுக்கு உனக்கு இந்த வேலை, உன்னை யாரையா அப்படிலாம் பார்க்க சொன்ன? அப்போ உனக்கு ஒன்றுமே வராது.
ஏன் சின்சியரா வேலை பார்த்தா வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா?
நீ ஒரு எஸ்எம்ஏ தான் இருப்ப, சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்டாகவே இருப்ப. நீ அவனை அப்படியே வச்சு செஞ்சுனே இருக்க வேண்டியதுதான். நீ
சீக்கிரம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
வேலை அது உனக்கு வேலை நிரந்தரக்கல. உன்னை வச்சுப்பாங்க. உன்னை வேலையை விட்டு தூக்க, நீ வேலை செய்கிறாள்ல, உன்னை தூக்க மாட்டாங்க, உன்னை வச்சுப்பாங்க.
அது என்ன சொன்னீங்க? SM?
Subject matter expert
ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கு.
அப்படி இருக்குது.
மக்களே தெரிஞ்சுக்கோங்க, புதுசாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு.
உன்னை அப்படியே வச்சுருப்பாங்க. உன்னை வந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க, உன்னை உள்ளேயும் சேர்த்துக்க மாட்டாங்க, நடுவில் வச்சுருப்பாங்க உன்னை.
இன்க்ரிமெண்ட்டும் போட மாட்டாங்க.
அதெல்லாம் போட மாட்டாங்க. போட்டு அப்புறம் நீ புத்திசாலி ஆகிட்டுனா அப்புறம் எங்களுக்கு எப்படி வேலையெல்லாம் போயிடுமே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. சிறப்பான தகவல் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.